முதல் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை எழுதி இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சி. அனைவரும் வருக. சித்தர் ஸ்ரீமத் பிரம்மஸ்ரீ நித்யானந்தர் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஸ்ரீ சண்முகநாயகன் திருக்கோயில் மற்றும் ஆசிரமம் செல்லு வழி. சென்னை திருவள்ளூர்லேருந்து பேரம்பாக்கம் போகிற வழி. இங்கே வந்தீங்கன்னா ஒரு திருவள்ளூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டரில் ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அது பக்கத்தில் போலிவாக்கம். போலிவாக்கம் இது வந்து திருவள்ளூர் மாவட்டம், சென்னைக்கு அருகே இருக்குது. இந்த இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர். நம்ம திருவள்ளூர்லேருந்து வந்தால் இந்த இடம் போலிவாக்கம் திரும்பும். அந்த இடத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. இந்த மரம் வந்து இலுப்பை மரம். இந்த காலத்தில் இலுப்பை எண்ணெயில் தான் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போவும் சில இடங்களில் ஏற்றுறாங்க. இலுப்பை மரம். இங்கேருந்து தான் நம்ம அந்த நித்யானந்த பிரம் சுவாமியுடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது. சண்முகநாதர் திருக்கோயில், சாமி நித்யானந்த சுவாமி ஜீவசமாதி அங்கே இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம அங்கே போகணும். இது வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயில், போலிவாக்கம், திருவள்ளூர். அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஆறு எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு பூஜ்ஜியம் மூன்று. இன்னும் திறந்தா இருக்கு. எல்லாம் இலுப்பை மரங்கள் நிறைந்திருக்குது. நல்லா அருமையாக இலுப்பை மரம் நல்லா அருமையாக நிறைய மரம் பார்க்குது இங்கே தான். மின்ட்டில் சென்னை தங்கசாலையில் தட்சிணாமூர்த்தி சாமி மடம் இருக்குது. அங்கே வந்து இலுப்பை மரம் பார்த்துருக்கேன். நந்தி பகவான் அங்கே வந்து பார்த்து ஒன்றும் தெரியலையா? அங்கே ஒரு கேட்டு, அங்கே ஒரு கேட்டு. இலுப்பேஸ்வரர் அருமையாக தாமரை குளம், காமாட்சி அம்பாள் இலுப்பேஸ்வரர். நாங்கள் மத்தியானம் பன்னெண்டரை மணி இங்கே மூடி இருக்குது. நூறு நாள் வேலைன்னு ஏதோ வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை இலுப்பேஸ்வரர்.
குரு தட்சிணாமூர்த்தி. நல்ல ஊருக்குள்ளே அருமையான இடம். துர்க்கை, நவகிரகங்கள். இப்போது திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் போலிவாக்கம் இருக்குது. அங்கே அருள்மிகு சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகளுடைய ஜீவசமாதிக்கு போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊரில் போலிவாக்கம் முன்னாடி அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. நமக்கு நம்மளை அழைத்து செல்வர் ஐயா தியாகு ஐயா அவர்கள். அவருடைய பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமியுடைய திருமகன், மூத்த மகன். அவருக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்ச நம்ம நண்பர் சந்திரன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். இழுப்பக்காய் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருள்மிகு சண்முகநாயகன் திருக்கோயில், போலிவாக்கம், திருவள்ளூர். பிரம்மசூத்திர குழு, அன்பே சிவம் மனமே குரு ராஜயோகம் பாடசாலை, போலிவாக்கம், திருவள்ளூர் மாவட்டம். பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை, மே பதினேழு ரெண்டாயிரத்தி ரெண்டு, போலிவாக்கம். குருமரு ஸ்ரீ நித்யானந்த சாமிகள் ஜீவசமாதி. பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை, போலிவாக்கம், திருவள்ளூர்.
கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
உட்பொருளை எனக்குள் உணர்த்திய குருவே போற்றி. ஏகாந்தம் போற்றி. மூலமதை எனக்குள் காட்டிய குருவே போற்றி. முப்பொருள் எதுவென்று அறிய வைத்த குருவே போற்றி. அடிமுடி எதுவென்று உபதேசித்த குருவே போற்றி. ஊழ்வினையின் காரணத்தை அறிய வைத்த குருவே போற்றி. பிறப்பும் இறப்பும் சமம் என்று உணர்த்திய குருவே போற்றி. இறப்பின் அச்சம் போக்கிய குருவே போற்றி. பிறவாமை வேண்டும் என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் மாற்றத்தை உண்டாக்கிய குருவே போற்றி. உச்சநிலை எதுவென்று அறிய வைத்த குருவே போற்றி. ஊமை எழுத்தை அறிய வைத்த குருவே போற்றி. உச்சம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ரமணர்,
வேற்றுமையை வேறறுத்த
ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராகவேந்திரர், ரமணர்,
வேறாதலை சாகாக்கால்
ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், திருவள்ளுவர்,
ஏகாந்த நிலை எதுவென்று
காரைக்கால் அம்மையார், ஔவையார், விவேகானந்தர், அருணகிரிநாதர், வள்ளல் பெருமான், கணேச சுவாமிகள்,
போக்கிய குருவே
ஆன்மீக
ஏழு ஆதாரம் கடக்க
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர்,
பாசம் உணர வைத்த குருவே போற்றி.
அஸ்ஸாம்
அறுத்த வழி காட்டிய குருவே போற்றி.
சேஷாத்ரி சுவாமிகள்,
அறிய வைத்த
சுரைக்காய்
இறையே குருவென உணர்த்திய
சுரைக்காய் சுவாமிகள், ஆதிசங்கரர்,
சதமென்றுணர்த்திய
கிருபானந்த வாரியார், ஸ்ரீ சாய்பாபா, மகா பெரியவர்,
அடங்க வழிகாட்டிய குருவே போற்றி. புலன்இன்பம் அழிக்க உபதேசித்த குருவே போற்றி.
பார்த்து பார்த்து
நிலையற்றதையும் நிலையானதையும் குருவே போற்றி.
ஒரே ஒரு நிமிஷம்.
ஆன்மீக குருவே போற்றி. மும்மலம் அகற்றிட வழிகாட்டிய குருவே ஞானத்தை அறிய வைத்த குருவே போற்றி. புலன்களின் நாட்டம் எதுவென்று புரிந்திட வைத்த குருவே போற்றி. நிலையானதும் நிலையற்றதும் உணர வைத்த குருவே போற்றி. புலனடக்கம் புரிந்திட வைத்த குருவே போற்றி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
மித்யா தத்துவத்தை அறிய வைத்த குருவே போற்றி. கர்மேந்திரியம் ஞானே
பட்டினத்தார்,
கரணம் முக்கியமாக உபதேசித்தறிய தூண்டிய குருவே போற்றி.
பட்டினத்தார், அருணகிரி, பத்ரகிரி, திருமூலர், பட்டினத்தார்,
பிறவாத அன்பு எதுவென்று.
விநாயகர், சண்முகநாதர். சாமிகள் இருக்கும்போதே இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. மயில் வாகனம், ஐயப்பன், பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள், அருள்மிகு சரஸ்வதி தேவி, ஸ்ரீ பிரம்மா. ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பு வேறு எங்கேயும் இல்லை. ராமர் பட்டாபிஷேகம், ஸ்ரீ மகாலட்சுமி, இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ துர்க்கை தேவி, ஸ்ரீ சிவபெருமான். சுவாமிகள் ஜீவசமாதி அந்த பக்கமும் இந்த பக்கம் சண்முகநாதர் திருக்கோயிலும் இருக்குது. விநாயகர், சண்முகநாதர். சுவாமிகள் இருக்கும்போதே இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. மயில் வாகனம், ஐயப்பன், பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள், அருள்மிகு சரஸ்வதி தேவி, ஸ்ரீ பிரம்மா. ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பு வேறு எங்கேயும் இல்லை. ராமர் பட்டாபிஷேகம், ஸ்ரீ மகாலட்சுமி, இதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ துர்க்கை தேவி, ஸ்ரீ சிவபெருமான். சாமிகள் ஜீவசமாதி அந்த பக்கமும் இந்த பக்கம் சண்முகநாதர் திருக்கோயிலும் இருக்குது. சாமிகள் தவம் செய்த இடம், அவர் தங்கியிருந்த இடம். இல்லை ஊர் இடமா?
ஆமாம், ஏரியா அது.
ம். இப்படி நல்ல இயற்கையாக எழில் மிகுந்த ஏரிக்கரை, அப்புறம் வந்து வயல்வெளி. சித்தர்கள் பெரும்பாலுமே வந்து அந்த நீர் நிலை இருக்கிற இடத்துல சமாதி ஆவாங்க. அருமையான ஏரிக்கரையில் வந்து ஐயா சமாதி இருக்கிற இவருடைய ஜீவசமாதி. மழை மேகம் சூழ்ந்து இருக்குது. அருமையாக ரம்மியமாக இருக்குது. அந்த பக்கம் முருகன் கோயில் கும்ப கோபுரம், சண்முகநாதர் கோயில்,
முடிஞ்சிடும்.
ஏரிக்கரை. சாமிகள் தவம் செய்த இடம், அவர் தங்கியிருந்த இடம். இல்லை ஊர் இடமா?
ஆமாம், ஏரியா அது.
ம்.
இப்படி நல்ல இயற்கையாக எழில் மிகுந்த ஏரிக்கரை, அப்புறம் வந்து வயல்வெளி. சித்தர்கள் பெரும்பாலுமே வந்து அந்த நீர் நிலை இருக்கிற இடத்துல சமாதி ஆவாங்க. அருமையான ஏரிக்கரையில் வந்து ஐயா சமாதி இருக்கிற இவருடைய ஜீவசமாதி. மழை மேகம் சூழ்ந்து இருக்குது. அருமையாக ரம்மியமாக இருக்குது. அந்த பக்கம் முருகன் கோயில் கும்ப கோபுரம், சண்முகநாதர் கோயில்,
முடிஞ்சிடும்.
ஏரிக்கரை. இங்கே வந்து சாமிகள் இருக்கும்போது தீட்சை கொடுத்த இடம்.
இதான் தியான மண்டபம்.
ம் சாமிகளுடைய சீடர்கள் ரெண்டு பேரும் அப்போ இருக்கிறாங்க. இருக்கும்போதே அவங்களுக்கு சிலை வச்சுருக்காங்க. ஒரு விசேஷம். பட்டினத்தார், வள்ளலார், அருணகிரிநாதர், ராமகிருஷ்ண சாமிகள், விவேகானந்தர், திருவள்ளுவர், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, நித்யானந்த சுவாமிகள், திருமூலர், அகத்தியர், போகர், இடைக்காடர், வால்மீகி, கருவூரார், சுந்தரானந்தர், சட்டைநாதர், சிவவாக்கியர், கோரக்கர், மச்சமுனி, தன்வந்திரி, பதஞ்சலி, த ராமதேவர், கொங்கணர், கமலமுனி, பாம்பாட்டி சித்தர்,
குதம்பை
குதம்பை சித்தர், சுரக்காய் சுவாமி, ஸ்ரீ சாய்பாபா, காரைக்கால் அம்மையார், வீரபிரமேந்திரர், நித்யானந்த சுவாமிகள்.
என்ன சார்?
ம் மௌனம் பேசுமா குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் தரிசனம்.
Silence speaks. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ திரு நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே. வருகிற மே பதினேழாம் தேதி சாமியாருடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை இந்த இடத்துல சிறப்புடன் நடைபெறுகிறது. இங்கே வருகிற அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களாலும் குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் திருவருளும் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இங்கே வந்து அன்னைக்கு குரு பூஜை அன்னைக்கு இந்த இருநூற்றி ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி கொண்டு சிறப்பு யாகம் மக்கள் வந்து தங்கள் கையால் தங்களுடைய பிரார்த்தனையில் யாக குண்டத்தில் வெற்றிலை ஒன்று கொடுத்து வெற்றி தரும் வெற்றிலையில் தங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்வு நடைபெறும். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. ஐயா அவர்கள் வந்து சாமியை பற்றி சொல்லுவார். சாமியை பற்றி சொல்லுங்கள்.
எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். இது வந்து ஐயாவோட ஜீவசமாதி, சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர்கள் ஜீவ சமாதி. இருபத்தி மூணு மே பதினேழாம் தேதி ஐயா ஜீவசமாதி அடைஞ்சார். இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதினேழாம் தேதி விமரிசையாக இங்கே வந்து யாகம்லாம் வளர்த்தி இங்கே சிறப்பான முறையில் அந்த நாளை குரு பூஜையை சிறப்பாக கொண்டாட போகிறோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து ஆன்மீகத்தில் நம்ம பாடம் வாங்கினவங்களுக்காக இல்லை. சராசரி மனுஷர்கள் எங்கே சுற்றினாலும் எவ்வளோ கோயில் குளம் போனாலும் அவங்களோட மனசில் இருக்கிற ஒரு கேள்வி, என்னோடய துக்கத்துக்கு என்னோடய கஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு விடை கிடைக்காதா அப்படின்னு தேடுறவங்களுக்கு இந்த மே பதினேழாம் தேதி இங்கே வந்து இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு இங்கே கொடுக்கக்கூடிய அந்த வெற்றிலையில் அவங்களோட மன பாரங்களை இறக்கி அந்த யாகத்தில் போடும்போது இது வரைக்கும் அவங்கள வாட்டி வதைச்சிருந்த எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி அவங்களோட வாழ்க்கை வளம் பெற இந்த குரு பூஜையினால் அவர்கள் சிறப்பாக க வந்து பங்கு பெற்று ஐயாவோட ஆசியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று வளமோடு வாழணும்னு தான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக அது பல ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒன்று தான் இந்த யாகமும். சரிங்களா? நன்றி சார்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என்னோடய பேர் தியாகு, ஐயாவோட மூத்த பிள்ளை.
அவர் வந்து சாமிக்கு இப்போ பூஜை பண்ணிட்டு வர்றாரு. உங்கள் பேர்?
என் பேர் ரமேஷ்.
ரமேஷ். நீங்கள் இந்த ஊரா? பேரம்பாக்கம்.
திருவள்ளூர்.
ஆ, திருவள்ளூர்.
திருவள்ளூர். திருவள்ளூர்.
திருவள்ளூர். ஐயா வந்து சென்னை திரு அயனாவரத்தில் இருக்காங்க. தியாகு, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
Double eight two five
dub மெதுவா மெதுவா double eight two five four five double four three two.
four five double four three two
இன்னொரு முறை சொல்லுங்கள். Double eight
double eight two five four five double four three two
two five four five double four three two. ஐயானுடைய நூல்கள்லாம் இங்கே இருக்குது, ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் இருக்குது. அது வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
சரி, நன்றி, மகிழ்ச்சி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். SIDDHAR BRAMASRI NITHIYANANDHAR சாமிகள் ஜீவசமாதி பதினேழு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சாமிகளுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு வெற்றி தரும் வெற்றிலையில் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு யாகம் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது.
ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் சாமிக்கு நேராக வில்வ மரம். இது என்ன வில்வம்னா ஒன்பது இலை சிறப்பானது.
அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக.
பார்த்தீங்களா?
வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த மாதிரி ஒரு வன்னி மர அடியில் இந்த மகாவில்வம் அடி மரத்தடியில் யாகம் சாமியோடைய சன்னதியில் சாமி ஜீவசமாதிக்கு நேரடியாக நடைபெறுகிறது.
ஒரு பன்னெண்டு இலை இருக்குது. மூணு ஆறு அஞ்சு பன்னெண்டு இலை மகாவில்வம்
அனைவரும் வருக வருக. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மை. உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் உடனடியாக நிறைவேறும்.
வச்சுருக்காங்க.
வருக வருக. சாமிகள் ஜீவசமாதியில் நடைபெறும். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம் poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி Siddhar science of pharma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, one K G rupees five thousand six hundred. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுபா. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும்.
வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Yogadanda Pon Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight nine four. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.